நேயர்களுக்கு யோக பிருந்தாவின் வணக்கங்கள். இந்த நாள் இனிய நாளாக வாழ்வில் எல்லோரும் எல்லா வளமும் பெற்று வாழ வேண்டும். ஸ்ரீ குரோதி ஆண்டு பங்குனி மாதம் இருபத்தி இரண்டாம் தேதி சனிக்கிழமை, தமிழுக்கு ஆங்கிலம் ஐந்து நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு. திருக்கணித பஞ்சாங்கப்படி சூரிய உதயம் ஆறு மணி ஒன்பது நிமிடம். திதி இன்று அதிகாலை இரண்டு மணி பதினாறு நிமிடம் வரை சப்தமி, பின்பு அஷ்டமி. நட்சத்திரம் காலை பத்து மணி நாற்பத்தி ஏழு நிமிடம் வரை திருவாதிரை, பின்பு புனர்பூசம். நாம யோகம் அதிகாலை இரண்டு மணி முப்பத்தி எட்டு நிமிடம் வரை சோபனம், பின்பு அதிகண்டம். கரணம் பிற்பகல் ஒரு மணி நாற்பத்தி இரண்டு நிமிடம் வரை பத்திரை கரணம், பின்பு பவகரணம். அமிர்தாதி யோகம் இன்று முழுவதும் சித்த யோகம். நல்ல நேரம் காலை ஏழு முப்பதுல இருந்து எட்டு முப்பது வரை, மாலை நான்கு முப்பதுல இருந்து ஐந்து முப்பது வரை. ராகு காலம் ராகு காலம் காலை ஒன்பது மணி முதல் பத்து முப்பது வரை. யமகண்டம் நண்பகல் ஒன்று முப்பதுல இருந்து பிற்பகல் மூன்று மணி வரை. குளிகை காலை ஆறு மணி முதல் ஏழு முப்பது வரை. சுப வேலைக்கான ஒரு நல்ல நேரம் பகல் பத்து முப்பதுல இருந்து பதினொன்று முப்பது வரை, இரவு ஒன்பது முப்பதுல இருந்து பத்து முப்பது வரை. வாரசூலம் கிழக்கு, பரிகாரம் தை. சந்திராஷ்டம நட்சத்திரம் இன்று காலை பத்து மணி நாற்பத்தி ஏழு நிமிடம் வரை அனுஷம், பின்பு கேட்டை. இன்றைய தினம் அஷ்டமி. அஷ்டமினா வளர்பிறை அஷ்டமி தான், தேய்பிறை அஷ்டமி கிடையாது. வளர்பிறை அஷ்டமியிலையும் நம்ம வந்து பைரவரை வழிபாடு செய்யலாம். கடன் பிரச்சனை அதிகம் உள்ளவர்கள் இந்த வளர்பிறை அஷ்டமி நாளில் தேங்காயில விளக்கு போட்டுட்டு வந்தா விரைவில் கடன் தீரும். அது செய்யுங்க. இன்னைக்கு சனிக்கிழமை பெருமாள் வழிபாடு செய்வது மிக சிறப்பு. இன்னைக்கு கொண்டு செல்லுகின்ற பொருள் ஏலக்காய் ஐந்து, ஜடாமஞ்சரின்னு சொல்லிட்டு கடையில கிடைக்கும் நாட்டு மருந்து. அது வந்து மகாலட்சுமியினுடைய அம்சம். அது அதையும் இதையும் சேர்த்து வச்சு கொண்டு போக மிக சிறப்பாக இருக்கும். நம்ம சனிக்கிழமையில பிறந்தவர்கள் எப்படி இருப்பார்கள் அப்படின்னு பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம கோச்சாரத்தை பார்த்துட்டு நம்ம வகுப்பு ஞாயிற்றுக்கிழமை கண்டிப்பாக உண்டு. நிறைய பேர் வந்து ஸ்ரீராம நவமி அன்னைக்கு வந்து விசேஷம், அதுவும் ஆந்திரா சைடில் ரொம்ப விசேஷமாக இருக்கும் ஸ்ரீராம நவமி. அதனால போட மாட்டாங்கன்னு நினச்சிக்கிட்டு வராமல் இருக்காதீங்க. கண்டிப்பாக வகுப்பு உண்டு. இது வந்து அடிப்படை ஜோதிட வகுப்பு, நல்லா புரிஞ்சுக்கோங்க. அடிப்படை ஜோதிட வகுப்பு இது மாதம் ஆயிரம் ரூபாய் தான். ஞாயிற்று எல்லாரும் ஒன் ஹவர் தான் கிளாஸ் எடுப்பாங்க. இது த்ரீ ஹவர்ஸ் கிளாஸு. ஞாயிற்றுக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை காலையில் பத்து மணிலேருந்து ஒரு மணி வரைக்கும் தான்.
சேர விரும்புகிறவர்கள் முன்னாடியே நீங்க சொல்லிடுங்க, சரிங்களா? ஞாயிற்றுக்கிழமை ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமை காலை பத்து மணிக்கு வகுப்பு எடுக்கப்படும், சரிங்களா? சரி, இப்பொழுது நம்ம கோச்சாரத்தை பார்த்துட்டு சனிக்கிழமையில் பிறந்தவர்கள் எப்படி இருப்பார்கள் அப்படின்றத பார்க்கலாம். மீன லக்னம், லக்னத்துக்குள்ளே சூரியன், புத பகவான், சூரிய பகவான், சனி பகவான், ராகு பகவான். சனி பகவான் வந்து திருக்கணித பணி படிதான் இந்த சனி பகவான் மீனத்தில் இருக்கிறார், வாக்கியப்படி கிடையாது, அதையும் சொல்லிடுறேன். மேஷத்தில் மாந்தி, ரிஷபத்தில் குரு பகவான், மிதுனத்தில் சந்திர பகவான், கடகத்தில் அங்காரக பகவான், கன்னியில் கேது பகவான். சரி, சனிக்கிழமையில் பிறந்தவர்கள் எப்படி இருப்பார்கள் அப்படின்றத பார்க்கலாம். சனிக்கிழமை அப்படின்னாலே அது ஒரு நல்ல நாள், பெருமாளுடைய ஒரு நாள். காரணம் என்னன்னா சனி பகவானுடைய ஒரு நாள் அப்படின்றதுனால சனி பகவானுக்கு பிடித்தது எதுன்னா நீதி நேர்மை தான். அதே போல பொறுமையோடும் நீதி நேர்மையோடும் தமது வேலைகளை முடித்து விட்டு தான் மற்றவர்களை பற்றி இவர்கள் நினைப்பார்கள். பெரியோர்களிடம் மிகுந்த பக்தி கொண்டவர்களாக இருப்பதோடு தான் உண்டு தன் வேலை உண்டு என்று இருப்பார்கள். பிறருடைய கஷ்டங்களை இவர்களால் தாங்க முடியாது. தன்னை ஒருவர் ஏமாற்றி விட்டாலும் தமது பாதையில் தொடர்ந்து நடப்பவர்கள் யாரென்றால் சனிக்கிழமையில் பிறந்தவர்கள். சனி ஆதிக்கம் காரணமாக ஆழ்ந்த சிந்தனை செய்து கொண்டிருப்பதால் முகத்தில் எப்பொழுதும் கவலை கொண்டிருக்கும். எதையும் கூர்ந்து ஆராய்ந்து பார்த்து அதன் சாதகமான பலனை அறிந்த பின்னரே காரியத்தில் ஈடுபடுவார்கள். நினைத்ததை சாதிக்கும் பிடிவாத குணம் உடையவர்கள் சனிக்கிழமையில் பிறந்தவர்கள். சனிக்கிழமையில் பிறந்தவர்களுடைய ஆன்மீக குறிப்பு என்ன அப்படின்னா, சனிக்கிழமையில அதிகாலையில் எழுந்து நல்லெண்ணெய் தேய்த்து குளித்து நீல சங்குப்பூ வில்வம் சாற்றி சிவபெருமானை வழிபடுவது மிகவும் நல்லது. ஆலய மூலஸ்தானத்தில் நல்லெண்ணெய் விளக்கேற்றுவது சிறப்பு. பூஜைக்கு பிறகு காகத்துக்கு எள் கலந்த நெய் சாதம் வைப்பதோடு உடல் ஊனமுற்றவர்களுக்கு தானம் அளிப்பது முக்கியம். கடன் தரக்கூடிய தொழிலில் இருப்பவர்கள் அதிக வட்டி வாங்கினால் கர்ம வினையின் பாதிப்புகள் வந்து சேர்ந்துவிடும். அதன் காரணத்தால் வட்டி விஷயத்தில் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். ஆடைகளில் நீலம் சார்ந்த வண்ணங்களை பயன்படுத்துவது பல நன்மைகளை தரும். சனிக்கிழமையில் பிறந்தவர்கள் எப்பொழுதுமே சனி பகவானுக்கு பிடித்தது என்ன அப்படின்னா நீதி நேர்மை தான். ஏன்னா அவருக்கு அந்த நீதி நேர்மை இல்லைன்னு சொன்னா வச்சு செஞ்சிருவார். அது எல்லாருக்கும் தெரிந்த ஒரு விஷயம்.
புரியுதுங்களா? அதனால சனிக்கிழமையில் பிறந்தவர்கள் சிவபெருமானை வழிபாடு செய்யுங்க, நல்லெண்ணெய் தேய்ச்சி குளிங்க, தானம் பண்ணுங்க, உடல் ஊனமுற்றவர்களுக்கு தானம் பண்ணுங்க. அதே போல நீல வண்ண ஆடையை உடுத்துங்க, நல்ல அதிர்ஷ்டத்தை கொடுக்கும். சரி, இப்பொழுது பனிரெண்டு ராசிக்கான பொது பலனை முதலில் மேஷ ராசிக்கான பொது பலன் என்னவென்று இப்பொழுது பார்க்கலாம். அன்பார்ந்த மேஷ ராசி நேயர்களே, திருக்கணிதப்படி சனி பகவான் பார்த்தீங்கன்னா பன்னெண்டாம் இடத்துக்கு வந்திருக்கிறார். பன்னெண்டாம் இடம் அப்படின்னாலே விரயஸ்தானம் அப்படின்னு தான் சொல்லுவாங்க. ஆனா திடீர் அதிர்ஷ்டத்தையும் திடீர் பண வரவையும் கொடுக்கும். ஆரோக்கியத்தை பார்த்துக்கணும். ஏன்னா பன்னெண்டாம் வீடுன்றது மருத்துவம், மருத்துவ செலவு அப்படின்னு சொல்லக்கூடியது. நோய் நோய்க்கான செலவை செய்யக்கூடிய ஒரு வாய்ப்பை இது ஏற்படுத்தும். மீண்டும் ஒரு முறை சொல்ற, திருக்கணிதப்படிதான் பன்னெண்டாம் வீட்டுல சனி பகவான், வாக்கியப்படி இன்னும் வரல. நாங்க பார்க்கறது வந்து திருக்கணிதப்படி தான் இது வரைக்கும் நான் பலன் சொல்லிக்கிட்டு வரேன், கிட்டத்தட்ட ஏழு எட்டு வருஷமா. சரிங்களா? அதனால மேஷ ராசிக்கு பன்னெண்டாம் வீட்டுல சனி வரும்போது அடிக்கடி உடல்நிலை பாதிப்பு கொடுக்க, அதை மட்டும் பார்த்துக்கோங்க. சளி சேராம பார்த்துக்கோங்க. இது முக்கியமா வந்து சளி ஜுரம்னு சொல்லுவாங்க, அந்த மாதிரி வரும், அது மட்டும் பார்த்துக்கோங்க. அதனால செலவுகள் வரும். சரிங்களா? தன்னம்பிக்கையோடு எதையும் செய்யுங்கள். அதே மாதிரி அக்கம் பக்கம் இருப்பவர்கள் பற்றிய புரிதெல்லாம் ஏற்படும். இன்னைக்கு கணவன் மனைவியிடையே கொஞ்சம் அந்யோன்யம் கூடும். உறவினர்கள் வருகையால் குடும்பத்தில் ஒரு மகிழ்ச்சியான சூழ்நிலையெல்லாம் ஏற்படும். அதே போல சின்ன சின்ன தொழில் பற்றிய சிந்தனைகள் மேலோங்கும். பொருளாதார முயற்சியில முன்னேற்றம் அதிகரிக்கும். திட்டமிட்ட காரியத்துல எதிர்பார்த்த வெற்றிகள் கிடைக்கும். இன்றைய நாள் அமைதியோடு எதையும் செய்யுங்கள், மிக சிறப்பாக இருக்கும். அதிர்ஷ்ட இசையோட மேற்கு திசை, அதிர்ஷ்ட எண் இரண்டாம் எண், அதிர்ஷ்ட நிறம் வெள்ளை நிறத்தை பயன்படுத்துங்க. அஸ்வினி நட்சத்திரக்காரர்களுக்கு தன்னம்பிக்கை மேம்படும். பரணி நட்சத்திரக்காரர்களுக்கு புரிதல் அதிகரிக்கும். கிருத்திகை நட்சத்திரக்காரர்களுக்கு வெற்றிகரமான ஒரு நாளாக இருக்கும். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த ரிஷபராசி நேயர்களே, ரிஷபராசி நேயர்களுக்கு இன்றைய தினம் நெருக்கமானவர்கள் பற்றிய புரிதெல்லாம் அதிகரிக்கும். வியாபாரத்தில் நல்ல லாபங்கள் ஏற்படும். இன்னைக்கு வரவும் இருக்கும், செலவும் இருக்கும். சகோதரர்களிடம் அனுசரிச்சு போங்க. ஏன்னா பன்னெண்டாம் வீட்டுக்கு அதிபதி மூன்றாம் வீட்டில் இருக்காரு, ஏழுக்கு அதிபதியானவர்.
அப்போ செவ்வாய் தான் வந்து சகோதர காரகன். அதனால உடன் பிறந்த சகோதரர்கள் கொஞ்சம் அனுசரித்து சென்றால் நன்றாக இருக்கும் உங்களுக்கு இன்றைய தினம். எதிர்காலம் குறித்த சிந்தனைகள் மனதில் மேம்படும். வழக்கு விஷயத்துல சாதகமான முடிவுகள்லாம் கிடைக்கும். உத்தியோகத்தில் பொறுப்புகள் மேம்படும். எதிர்பாரா சில வரவுகள் உண்டாகும். இன்றைய நாள் வெற்றி நிறைந்த நாளாகவும் இன்னைக்கு அமையும். வரவும் இருக்கும், செலவும் இருக்கும். கவனமா இருங்க. ஏன்னா இன்னொரு விஷயம், குரு உங்களுடைய ராசிக்குள்ளாரே இருக்கிறதுனால ஒரு இனம் புரியாத ஒரு பயத்தை கொடுக்கும். எதுலனா பண விஷயத்துல. அதனால அதெல்லாம் பயப்படாதீங்க. இனி வரும் நேரம் நல்லா இருக்கு. இன்றைய நாள் ஜெயம் நிறைந்த நாளாகவும் அமையும். அதிர்ஷ்ட இசை வடகிழக்கு திசை, அதிர்ஷ்ட எண் ஆறாம் எண், அதிர்ஷ்ட நிறம் இளம்பச்சை நிறத்தை பயன்படுத்துங்க. கிருத்திகை நட்சத்திரக்காரர்களுக்கு புதிய அனுபவம் கிடைக்கும். ரோகிணி நட்சத்திரக்காரர்களுக்கு சாதகமான நாளாக இருக்கும். மிருகசீரிஷ நட்சத்திரக்காரர்களுக்கு பொறுப்புகள் மேம்படக்கூடிய நாளாக இருக்கு. இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த மிதுன ராசி நேயர்களே, மிதுன ராசி நேயர்களுக்கு தொழில் சம்பந்தப்பட்ட ஒரு விஷயத்துல கொஞ்சம் விரயங்களாகும். முதலீடு செய்வது போன்ற ஒரு விஷயங்கள் நடக்கும். அதே மாதிரி இனம் புரியாத சிந்தனைகள் மூலம் ஒரு சிறிய தடுமாற்றம் ஏற்பட்டு விலகும். அதனால பயந்துராதீங்க. ஒரு சிறிய தடுமாற்றம் தான், அதாவது பண விஷயத்துல தான், வேற ஒன்றும் கிடையாது. அதே போல சமூக பணிகள்ல நல்ல முன்னேற்றம் ஏற்படும். அரசு தொடர்பான செயல்களாக அனுகூலமான ஒரு நாளாக இருக்கும். புதிய நபர்களின் அறிமுகம் மூலம் நிறைய மாற்றங்கள் ஏற்படுகின்ற நாளாக இருக்கும். வேலையில சில நுணுக்கங்களை கற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு தருணம். உங்களுடைய ரசனை, ஒரு சில பேருக்கு வந்து ஒரு ரசனைன்னு ஒண்ணு இருக்கும். எதை பார்த்தாலும் ரசிக்கக்கூடிய தன்மையும் இருக்கும். அதுல ஒரு புதிய மாற்றங்கள் ஏற்படுகின்ற ஒரு தருணம் ஏற்படும். எதிர்பாரா திடீர் வாய்ப்புகள் மூலம் ஒரு நன்மை நடக்கின்ற ஒரு நாளாக இருக்கு. இன்றைய நாள் சாந்தமா இருங்க, நிதானமா இருங்க, எல்லாம் நல்லபடியாக நடக்கும். அதிர்ஷ்ட இசை மேற்கு திசை, அதிர்ஷ்ட எண் ஐந்தாம் எண், அதிர்ஷ்ட நிறம் ஆரஞ்சு நிறத்தை பயன்படுத்துங்க. மிருகசீரிஷ நட்சத்திரக்காரர்களுக்கு நிறைய தடுமாற்றங்கள் இருந்து அதெல்லாம் இன்னைக்கு விலகும். திருவாதிரை நட்சத்திரக்காரர் நிறைய மாற்றங்கள் ஏற்படும். புனர்பூச நட்சத்திரக்காரர்களுக்கு நன்மை ஏற்படுகின்ற ஒரு நாள். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த கடகராசி நேயர்களே, கடன் சார்ந்த செயல்களால் சில நெருக்கடிகள்லாம் ஏற்படும். அதே போல செல்வாக்கை, உங்களுடைய செல்வாக்கை வெளிக்காட்டுவதற்கான செலவுகளை செய்யக்கூடிய ஒரு வாய்ப்பு ஏற்படும். உங்களுடைய செயல்பாட்டுல ஒரு விதமான ஆர்வமின்மை ஏற்படும். மேலதிகாரிகளிடம் அனுசரித்து செல்லுங்கள். தேவையற்ற வாக்குவாதங்களை தவிர்ப்பது நல்லது. மன அமைதியை தரும். வெளியூர் பயணத்தால் உடலில் சோர்வுகள் ஏற்படும். அதை மட்டும் கொஞ்சம் பார்த்துக்கங்க.
ஆரோக்கியத்தையும் பார்த்துக்கங்க. ஏன்னா ஒன்பதாம் இடத்துல சனி பகவான் அப்படின்னும் போது எல்லாருமே பாக்கியஸ்தானத்துல வந்துருச்சு, எல்லா பாக்கியத்தையும் கொடுக்கும்னு சொல்லுவாங்க. ஆனா பாக்கியத்தை கொடுக்கும், ஆரோக்கியத்தையும் கெடுக்கும். பாக்கியம்னா என்ன? சகல விதமான பாக்கியங்கள் அது எல்லாமே வந்து நடக்குமானா நடக்காது. அது எல்லாரும் சொல்றது தவறு. ஒன்பதாம் இடம்ன்றது பாக்கியம், த தந்தையினுடைய ஒரு வீடு, எல்லாமே கிடைக்கக்கூடிய ஒரு வீடு. அந்த இடத்துல சனி பகவான் திருக்கணிதப்படி வந்து அமரும் போது அந்த பாக்கியமாகப்பட்டது இந்த இடத்துல கொஞ்சம் கம்மியாகும், அந்த தன்மை கம்மியாகும். ஒரு ஒரு சில காரியத்துலலாம் வந்து தடை ஏற்படும். அதனால ஒன்பதுல வந்துருச்சு நல்லா இருப்போம் அதெல்லாம் நினைக்காதீங்க. சனி பகவானுக்கு தீபம் ஏற்றி வழிபாடு பண்ணிக்கிட்டே வாங்க, சகல விதமான சந்தோஷங்களும் கிடைக்கும். அதிர்ஷ்ட இசை மேற்கு திசை, அதிர்ஷ்ட எண் மூன்றாம் எண், அதிர்ஷ்ட நிறம் சந்தன நிறத்தை பயன்படுத்துங்க. புனர்பூச நட்சத்திரக்காரர்களுக்கு நெருக்கடியான நாளாக இன்னைக்கு அமையும். பூசம் நட்சத்திரக்காரர்கள் அனுசரித்து செல்லுங்கள். ஆயில்யம் நட்சத்திரக்காரர் உடல்ல ஒரு சோர்வு ஏற்படும். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த சிம்மராசி நேயர்களே, சிம்மராசி நேயர்களுக்கு இன்றைய தினம் புதிய முயற்சியில கூட்டாளிகள் ஒத்துழைப்பெல்லாம் கிடைக்கும். அடமானத்தில் இருக்கின்ற நகைகளை பொருட்களை மீட்பதற்கான ஒரு நல்ல சூழல் இன்னைக்கு அமையும். நீண்ட நாள் பிரார்த்தனைகள் நிறைவேறும். கலைத்துறையில் இருப்பவர்களுக்கு ஈடுபாடு அதிகரிக்கும். மனசுல பலதரப்பட்ட சிந்தனைகள் மூலம் குழப்பங்கள் ஏற்பட்டு விலகும். பூர்வீக சொத்துக்கள் மூலம் அனுகூலமான வாய்ப்புகள் ஏற்படும். இன்றைய நாள் புகழ் நிறைந்த நாளாகவும் அமையும். அதிர்ஷ்ட இசை கிழக்கு திசை, அதிர்ஷ்ட எண் ஒன்பதாம் எண், அதிர்ஷ்ட நிறம் ஆரஞ்சு நிறத்தை பயன்படுத்துங்க. மகம் நட்சத்திரக்காரர்களுக்கு சக ஊழியர்களுடைய ஒத்துழைப்பு இன்னைக்கு சிறப்பாக இருக்கும். பூரம் நட்சத்திரக்காரர்களுக்கு ஈடுபாடு அதிகரிக்கும். உத்திரம் நட்சத்திரக்காரர்களுக்கு நல்ல வாய்ப்புகள் ஏற்படும். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த கன்னிராசி நேயர்களே, கன்னிராசி நேயர்களுக்கு இன்றைய தினம் பெரியோர்களின் ஆலோசனை உங்களுடைய மனதில் இருந்து வந்த குழப்பங்களுக்கு ஒரு நல்ல தீர்வு கிடைக்கும். அதனால பெரியோரின் ஆலோசனை கேட்டு உங்களுடைய செயல்பாடு இன்னைக்கு இருக்கட்டும். ஒரு புதுவிதமான சிந்தனைகள் மூலம் சஞ்சலங்கள் ஏற்பட்டு விலகும். எதிலும் வேகத்தை விட உங்களுடைய புத்திசாலித்தனத்தை கடைபிடித்தால் மிக சிறப்பாக இருக்கும். உங்களோட இருப்பவர்களின் ஒத்துழைப்பும் புரிதலும் அதிகரிக்கும். உறவினர்கள் வழியில் சுப செய்திகள்லாம் கிடைக்கும். வியாபாரத்துல உங்களுடைய பயணங்கள் எதிர்பார்ப்புகள் அத்தனையும் நிறைவேறும். இன்றைய நாள் சந்தோஷம் நிறைந்த நாளாக இருக்கும். அதிர்ஷ்ட இசை வடக்கு திசை, அதிர்ஷ்ட எண் ஒன்றாம் எண், அதிர்ஷ்ட நிறம் நீல நிறத்தை பயன்படுத்துங்க. உத்திரம் நட்சத்திரக்காரர்களுக்கு குழப்பங்கள்லாம் விலகும். அஸ்தம் நட்சத்திரக்காரர்களுக்கு புரிதெல்லாம் மேம்படும். சித்திரை நட்சத்திரக்காரர்களுக்கு எதிர்பார்ப்புகள் இன்னைக்கு நிறைவேறுகின்ற ஒரு நாளாக இன்னைக்கு இருக்கும். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த துலாம் ராசி நேயர்களே, துலாம் ராசி நேயர்களுக்கு இன்றைய தினம் எந்த ஒரு விஷயத்திலும் சுறுசுறுப்பில்லாத ஒரு தன்மை இன்னைக்கு இருக்கும். அந்த மாதிரி இருக்காதுங்க. சோம்பேறி தனத்தை விடுங்க. சுறுசுறுப்பா இன்னைக்கு இயங்குங்க. எல்லாமே நன்றாக இருக்கும். குடும்பத்துல விட்டு கொடுத்து செல்லுங்கள். கணவனா இருந்தால் மனைவி, மனைவியா இருந்தால் கணவன், இருவருமே உங்களுடைய உறவினர்கள் உங்களுக்கு ஒத்துழைப்பு கிடைக்கக்கூடிய ஒரு தருணம் இருக்கும். ஆனால் விட்டு கொடுத்து போகணும். நெருக்கடியான சில பிரச்சனைகள்லாம் இன்னைக்கு விலகும். அதே மாதிரி உங்களுடைய தன வரவுக்கு தன வரவு தேவைக்கு ஏற்றபடி இன்னைக்கு இருக்கும். ஆனா செலவும் இருக்கும். கவனமா இருங்க. வியாபாரத்துல வேகத்தை காட்டாதீங்க. உங்களுடைய விவேகத்தோடு இன்னைக்கு செயல்பட்டால் லாபங்களை ஈட்டலாம். இன்னைக்கு சந்தோஷம் நிறைந்த நாளாகவும் அமையும். அதிர்ஷ்ட இசை தெற்கு திசை, அதிசய நிறநாமின் அதிர்ஷ்ட நிறம் இளம் பச்சை நிறத்தை பயன்படுத்துங்க. சித்திரை நட்சத்திரக்காரர்கள் விட்டு கொடுத்து செல்லுங்கள். சுவாதி நட்சத்திரக்காரர்களுக்கு பிரச்சனைகள்லாம் குறையும். விசாகம் நட்சத்திரக்காரர்களுக்கு விவேகம், வேகத்தை விட விவேகத்தோடு இன்னைக்கு செயல்பாடு இருக்கட்டும், மிக சிறப்பாக இருக்கும். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த விருச்சிக ராசி நேயர்களே, விருச்சிக ராசி நேயர்களுக்கு இன்றைய தினம் சந்திராசிரமம் இருக்கு. கவனமா இருங்க. இரவு வரைக்கும் இருக்கு. அதன் பிறகு உங்களுக்கு தனுசு ராசிக்கு சந்திராசிரமம் ஆரம்பமாகும். அது வரைக்கும் நிதானத்தோடு எதையும் செய்தீங்கன்னா சிறப்பாக இருக்கும். எந்த நீங்க நினைத்த வேலை அது நடைபெறணும்னா போராடி தான் இன்னைக்கு வெற்றி பெறக்கூடிய ஒரு தருணம் இருக்கும். வெளியூர் பயணத்தில் ஒரு புதிய அனுபவம் ஏற்படும். ஆரோக்கியத்தில் சின்ன சின்ன பாதிப்புகள் ஏற்படலாம். கவனமா இருங்க. உங்க செயல்கள்ல தடைகள் ஏற்படுகின்ற ஒரு நாளாக இருக்கும். குடும்ப விஷயத்தை யாரிடமும் சொல்லாதீங்க. அடுத்தவர்களிடம் பகிர்வதை தவிர்த்தால் சிறப்பாக இருக்கும். வீண் வாக்குவாதங்களை தவிர்த்துருங்க. எதிர்பாராத செலவுகளால் உங்க கையில இருக்கக்கூடிய பணம்லாம் குறையும். அதனால கவனமா இருங்க. இன்னைக்கு எதை செய்தாலும் வேகத்தோடு செய்யாமல் விவேகத்தோடு புத்திசாலித்தனத்தோடு செய்தால் மிக சிறப்பாக இருக்கும். அதிர்ஷ்ட இசை தென்கிழக்கு திசை, அதிர்ஷ்ட எண் மூன்றாம் எண், அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் நிறத்தை பயன்படுத்துங்க. விசாகம் நட்சத்திரக்காரர்களுக்கு புதிய அனுபவம் ஏற்படும். அனுஷ நட்சத்திரக்காரர்களுக்கு இன்னைக்கு கொஞ்சம் தடைகள்லாம் ஏற்படும். அதனால இன்னைக்கு சனி பகவானை வணங்கிட்டு அதே சமயத்துல விநாயகரையும் வணங்கிட்டு போங்க. எந்த தடைகளும் வராது. கேட்டை நட்சத்திரக்காரர்களுக்கு செலவுகள் இன்னைக்கு ஏற்படும். அதை கொஞ்சம் சுப செலவா மாத்திக்கோங்க. தேவையற்ற செலவுகளை குறைத்து கொண்டால் சிறப்பாக இருக்கும். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த தனுசு ராசி நேயர்களே, குடும்பத்தில் உங்களுடைய செல்வம் செல்வாக்கெல்லாம் அதிகரிக்க சுபமான ஒரு நாள், சுகமான ஒரு நாள் இன்னைக்கு. அதே மாதிரி தாயாரின் ஆரோக்கியத்தை பார்த்துக்க வேண்டியது மிக அவசியம். வெளியூர் பயணத்தால் நல்ல ஒரு ஆதாயம் கிடைக்கும். இந்த டிராவல்ஸ்லாம் வச்சு வண்டி ஓட்டுறவங்களுக்கெல்லாம் இன்னைக்கு ஓரளவுக்கு நன்றாக இருக்கும். எந்த ஒரு விஷயத்தையும் திட்டமிட்டு செயல்பட்டு செய்தால் நினைத்ததை செய்து முடிக்கக்கூடிய ஒரு தருணம் ஏற்படும். வெளிவட்டார நட்பு மேம்படும். வாழ்க்கை துணையின் உடல்நிலையில் ஏற்றம் இறக்கம் உண்டாகும். பூர்வீக சொத்துக்களால் லாபகரமான சூழல் அமையும். இன்றைய நாள் நட்புகள் மேம்படக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். அதிர்ஷ்ட திசை தெற்கு திசை. அதிர்ஷ்ட எண் ஒன்பதாம் எண். அதிர்ஷ்ட நிறம் வெண்மஞ்சள் நிறத்தை பயன்படுத்துங்க. மூலம் நட்சத்திரக்காரர்களுக்கு செல்வம் செல்வாக்கெல்லாம் அதிகரிக்கும். பூராடம் நட்சத்திரக்காரர்களுக்கு நட்புகள் மேம்படக்கூடிய ஒரு நாள். உத்ராடம் நட்சத்திரக்காரர்களுக்கு லாபகரமான நாளாக இருக்கு. இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த மகர ராசி நேயர்களே, மகர ராசி நேயர்களுக்கு இன்றைய தினம் தன வரவு சிறப்பாக இருக்கும். தடை தாமதங்கள்லாம் விலகும். உறவு உறவுகள் மத்தியில ஒரு செல்வம் செல்வாக்கெல்லாம் உயரும். அரசால் உங்களுக்கு இன்றைய தினம் அனுகூலமான ஒரு தருணம் ஏற்படும். வீட்டிற்கு விருந்தினர்கள் வருகையால் மகிழ்ச்சி ஏற்படும். குடும்பத்தில் ஒரு சந்தோஷம் இன்னைக்கு இருக்கும். வியாபாரத்துல முதலீடுகள்லாம் அதிகரிக்கின்ற ஒரு நாள். அதே மாதிரி வேலை செய்பவர்கள், ஒரு உத்தியோகத்துல இருப்பவர்கள் உங்கள் தேவைகள் எல்லாம் நிறைவேறும். எதிர்பாராத சில திருப்பங்கள் ஏற்படுகின்ற ஒரு நாளாக இன்னைக்கு இருக்கும். அதே மாதிரி கணவன் மனைவியிடையே சிறு சிறு பிரச்சனைகள் இருந்ததெல்லாம் இன்னைக்கு விலகி அந்யோன்யம் கூடக்கூடிய ஒரு நாளாகவும் இன்னைக்கு அமையும். அதே சமயத்துல எதிர்பாராத ஒரு தன வரவும் இன்னைக்கு கிடைக்கும். அதிர்ஷ்ட திசை தென்மேற்கு திசை. அதிர்ஷ்ட எண் எட்டாம் எண். அதிர்ஷ்ட நிறம் கோல்டன் நிறத்தை பயன்படுத்துங்க. உத்ராடம் நட்சத்திரக்காரர்களுக்கு செல்வம் செல்வாக்கெல்லாம் உயரும். திருவோணம் நட்சத்திரக்காரர்களுக்கு முதலீடுகள்லாம் அதிகரிக்கும். அவிட்டம் நட்சத்திரக்காரர்களுக்கு திருப்பங்கள் ஏற்படுகின்ற ஒரு நாளாக இருக்கு. இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த கும்பராசி நேயர்களே, பூர்வீக சொத்துக்கள் மூலம் உங்களுடைய செயல்பாட்டுல நல்ல லாபங்கள் மேம்படக்கூடிய நாளாக இன்னைக்கு அமையும். மனதில் ஒரு புதுவிதமான ஆசைகள்லாம் இன்னைக்கு ஏற்படும். அரசு துறையில் இருப்பவர்களுக்கெல்லாம் இன்னைக்கு அனுகூலமான நாளாக அமையும். உங்களுடைய செயல்பாட்டுல பதற்றமின்றி எந்த ஒரு செயலையும் செய்யுங்கள், சிறப்பாக இருக்கும். வியாபாரம் சார்ந்த வேலையில இருப்பவர்கள் உங்களுக்கு பொறுப்புகளும் அலைச்சலும் இன்னைக்கு ஏற்படுகின்ற ஒரு நாளாக இருக்கும். கொஞ்சம் கவனமா இருங்க அந்த விஷயத்துல மட்டும். கணவன் மனைவிக்கிடையே அனுசரித்து நடந்து கொண்டால் இன்னும் சிறப்பாக இருக்கும். இன்றைய நாள் ஒரு புதிய அனுபவம் இன்னைக்கு ஏற்படும் உங்களுக்கு. அதனால ஒரு சில மாற்றங்களும் ஏற்படும். அதனால கவலைப்பட வேண்டாம், கவனமா இருங்க. ஆரோக்கியத்திலையும் ஒரு சில விஷயத்திலையும் பண விஷயத்திலும் கவனமாக இருந்தால் இன்றைய நாள் மிக சிறப்பாக இருக்கும். அதிர்ஷ்ட திசை கிழக்கு திசை, அதிர்ஷ்ட எண் ஒன்றாம் எண், அதிர்ஷ்ட நிறம் கோல்டன் நிறத்தை பயன்படுத்துங்க. அவிட்டம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்றைய தினம் நல்ல லாபங்கள் மேம்படக்கூடிய நாளாக இருக்கும். சதய நட்சத்திரக்காரர்கள் மட்டும் இன்னைக்கு எந்த ஒரு செயல் செஞ்சாலும் பதற்றமின்றி செய்யுங்கள், சிறப்பாக இருக்கும். புரட்டாதி நட்சத்திரக்காரர்கள் அனுசரித்து செல்லுங்கள். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த மீனராசி நேயர்களே, மீனராசி நேயர்கள் தாயாரின் ஆரோக்கியத்தை கொஞ்சம் பார்த்துக்க வேண்டியது அவசியம். சொந்த பந்தங்களிடம் விட்டு கொடுத்து செல்லுங்கள். அதே மாதிரி ஆரோக்கியத்தை பார்த்துக்கங்க, ஞாபக சக்தியை பெருக்கிக்கங்க. வசதிகளை மேம்படுத்துவது தொடர்பான எண்ணங்கள்லாம் அதிகரிக்கும். வேலையில இருந்து வந்த தடைகளெல்லாம் விலகும். எதிர்காலம் தொடர்பான சில வேலைகளை மேற்கொள்ளக்கூடிய ஒரு வாய்ப்பு. தொழில்நுட்ப செயல்பாடுகள் மீது ஆர்வம் அதிகரிக்கும். திட்டமிட்ட பணிகள்ல சில மாற்றங்கள் ஏற்படும். மனசுல ஒரு புதுவிதமான சிந்தனைகள் ஏற்படுகின்ற ஒரு நாளாக இன்னைக்கு இருக்கு. இன்றைய நாள் எதை செய்தாலும் கவனத்தோடு செய்யுங்க, சிறப்பா இருக்கும். அதிர்ஷ்ட திசை மேற்கு திசை, அதிர்ஷ்ட எண் ஒன்பதாம் எண், அதிர்ஷ்ட நிறம் இளஞ்சிவப்பு நிறத்தை பயன்படுத்துங்க. புரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு தடைகள் எல்லாம் குறையும். உத்திரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு ஆர்வம் ஏற்படும். ரேவதி நட்சத்திரக்காரர்களுக்கு சிந்தனைகள் பிறக்கின்ற ஒரு நாளாக அமையும். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள்.
ஸ்ரீ குபேரன் டிவியை பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.